உண்மையிலேயே முன்மாதிரியான முஸ்லிம் பெண்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை நம்ம பார்க்கும்போது சூரத்து தஹ்ரீம் அறுபத்தி ஆறாவது அத்தியாயத்தின் ஐந்தாவது வசனத்தில் அல்லாஹு தஆலா முன்மாதிரி முஸ்லிம் பெண்மணிகளுக்கான சில இலக்கணங்களை சொல்லுகிறான். அந்த பண்புகள், அந்த இலக்கணங்கள் யாரிடம் இருக்கிறதோ அவர்கள்தான் முன்மாதிரியான முஸ்லிம் பெண்களாக இருப்பார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படியான ஒரு முஸ்லிம் சமுதாயத்தை தான், முன்மாதிரியான பெண்களை கொண்ட ஒரு முஸ்லிம் சமுதாயத்தை தான் உருவாக்கினார்கள். இப்போதும் நாம் செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒரு பொறுப்பாகவும் கடமையாகவும் இது இருந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய சமுதாயத்து பெண்மணிகளை பொறுத்தவரையில் இன்றைக்கு யூத சதித்திட்டத்தினால் அவர்களுடைய சிந்தனைகள் எல்லாம் கழுவப்பட்டு அவர்கள் மூளைச்சலவை செய்யப்பட்டிருக்கிறார்கள். உலகத்தை நேசிக்கக்கூடியவர்களாக, மேற்கத்திய கலாச்சாரத்தை அந்த நாகரிகத்தை விரும்பக்கூடியவர்களாக, சினிமா நடிகைகளை அவர்களுடைய முன்மாதிரி பெண்களாக கொள்ளக்கூடியவர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். இஸ்லாமிய அடிப்படையில் வாழ்வது கஷ்டமாக இருக்கிறது. முஸ்லிம் பெண்ணாக வாழ்வது அவர்களுக்கு சங்கடமாக இருக்கிறது என்கிற நிலையில் ஒரு பெரும் கூட்டம் நம்முடைய சமுதாயத்தில் இருந்து கொண்டிருப்பதை பார்க்கிறோம். எனவே அன்புள்ள சகோதரிகளே, நம்முடைய வீடுகளிலே இருக்கிற பெண்களை, நம்முடைய மகள்களாக இருக்கலாம், சகோதரிகளாக இருக்கலாம், தாய்மாராக இருக்கலாம், நம்முடைய சுற்றுச்சூழலிலே வாழக்கூடிய நம்முடைய அண்டை வீட்டினராக இருக்கலாம், உறவினர்களாக இருக்கலாம், அல்லது நம்முடைய நண்பிகளாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் அவர்களை உண்மையான முஸ்லிம் பெண்மணிகளாக மாற்ற வேண்டிய பொறுப்பு உங்களை போன்ற நல்ல பெண்களுக்கு இருக்கிறது. இந்த தீனை பற்றி கவலையுள்ள, மார்க்கத்தை பற்றி அக்கறையுள்ள இவ்வாறான பெண்கள் இதிலே கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியிருக்கிறது. எனவே நீங்கள் சூரத்து தஹ்ரீம் அறுபத்தி ஆறாவது அத்தியாயத்தை எடுத்து அதன் ஐந்தாவது வசனத்தை படித்து பாருங்கள். அதிலே அல்லாஹு தஆலா முன்மாதிரியான முஸ்லிம் பெண்மணிகளுக்குரிய சில அடையாளங்களை சொல்கிறான். அதிலே முதலாவது அடையாளம் முஃமினாத், அவர்கள் முஃமினானவர்களாக இருப்பார்கள். முன்மாதிரியான முஸ்லிம் பெண்மணிகள் முஃமினான பெண்களாக அவர்கள் இருப்பார்கள். உண்மையிலேயே இன்றைக்கு இருக்கிற பிரச்சனை என்னவென்றால், முஸ்லிம்களாக இருக்கிறார்களே தவிர மூமின்களாக இல்லை. அப்படி என்றால் என்ன? அல்லாஹ்வே Qur'an இல் சொல்லுகிறான், காலத்தில் அராபு ஆமன்னா, அராபுகள் சொன்னார்கள் நாங்கள் ஈமான் கொண்டு விட்டோம் என்று. குல் லம் துமினு, நீங்கள் ஈமான் கொள்ளவில்லை என்று நபியை நீங்கள் அவர்களிடம் சொல்லுங்கள். வலாக்கின் கூலு அஸ்லம்னா, நாங்கள் இஸ்லாமாக இருக்கிறோம் என்று நீங்கள் சொல்லுங்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். அதாவது முஸ்லிம்களாக இருக்கிறோம், மூமின்களாக இல்லை நீங்கள் என்பதை அவர்களுக்கு உணர்த்துங்கள் என்று அல்லாஹ் நபிக்கு சொல்லுகிறான். மூமின் என்பதுதான் அடிப்படையாகும். அதாவது ஈமான் என்பது நம்முடைய உள்ளத்தில் வர வேண்டிய ஒரு நம்பிக்கை.
நாம் ஈமான் கொள்ள வேண்டிய ஆறு அடிப்படைகள் இருக்கின்றன. அந்த ஆறு அடிப்படைகளையும் அன்புள்ள சகோதரிகளே, எந்த சந்தேகமும் இல்லாமல் உறுதியாக நம்புவதுதான் ஈமானாக இருந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹுவை நம்ப வேண்டும், மலக்குகளை நம்ப வேண்டும், வேதங்களை நம்ப வேண்டும், தூதர்களை நம்ப வேண்டும், மறுமை நாளை நம்ப வேண்டும், கலா கதிர் என்ற விதியை நம்ப வேண்டும். இந்த ஆறிலும் எந்த சந்தேகமும் நமக்கு வரக்கூடாது. ஒரு கடுகளவும் கூட சந்தேகம் வந்து விடக்கூடாது. இந்த ஆறு மட்டுமல்ல, இந்த ஆறோடு எதுவெல்லாம் தொடர்பாக இருக்கிறதோ அவற்றிலும் நமக்கு உறுதியான நம்பிக்கை இருக்க வேண்டும். உதாரணமாக மறுமையை நம்புகிறோம். மறுமையை நம்புகிறோம் என்று சொன்னால் இந்த உலகம் அழியும் என்பதை நாம் நம்ப வேண்டும். கபருடைய வாழ்க்கையை நம்ப வேண்டும், மஹ்ஷரை நம்ப வேண்டும், அங்கே அல்லாஹு தஆலா நம்மோடு பேசுவதை நம்ப வேண்டும், கேள்வி கணக்கை நம்ப வேண்டும், மீசான் என்ற தராசை நம்ப வேண்டும், சூரியன் நம்முடைய தலைக்கு ஒரு மைலுக்கு அப்பால் கொண்டு வரப்படும் என்பதை நம்ப வேண்டும். இப்படி எதுவெல்லாம் மறுமையோடு தொடர்பாக சொல்லப்பட்டிருக்கிறதோ அத்தனையும் உறுதியாக நம்ப வேண்டும். உண்மையிலேயே இந்த விஷயத்தை ஈமான் என்கிற இந்த தலைப்பை நீங்கள் எடுத்து பார்த்தால் நம்முடைய சமுதாயத்தில் நிறைய பேர் ஈமான் கிடையாது, ஆனால் தொழுவார்கள். தொழா தொழுது கொண்டு ஈமான் இல்லாமல் இருப்பதனால் தான் நம்முடைய சமுதாயத்தில் நிறைய ஃபித்னாக்களை நம்ம பார்க்கிறோம். உண்மையிலேயே ஈமான் உள்ளத்தில் வந்துவிட்டால் இந்த உலகத்தில் எதையும் தியாகம் செய்வதற்கு நாம் தயாராகி விடுவோம். இன்றைக்கு நீங்கள் பார்க்கலாம், தொழுகையாளிகள் நன்றாக தொழுகிறார்கள். சில நேரங்களில் சுன்னத்து தொழுகைகளையும் பேணி தொழுவார்கள், தஹஜ்ஜத் தொழுவார்கள், நாளாந்தம் Qur'an ஓதுவார்கள், திக்ரு செய்வார்கள், மக்காவுக்கு போய் வந்திருப்பார்கள், உம்ரா ஹஜ் செய்திருப்பார்கள், எல்லாம் செய்வார்கள். அவர்களுடைய வீட்டிலே ஒரு திருமணம் என்று வந்துவிட்டால் இந்த இபாதத்துகளை எல்லாம் தூக்கி ஒரு சைடில் வைத்துவிட்டு ஊரோடு ஒத்து போக வேண்டும் என்ற முடிவுக்கு வருவார்கள். அவர்களுடைய திருமணம் ஊருக்கு போட்டியாக அமைய வேண்டும். அதாவது அங்கே Qur'an வராது, அங்கே ஹதீஸ் வராது, ஆடம்பரமாக இருக்கும், ஹராம்கள் நிறைந்திருக்கும். அந்த ஆடம்பரமும் ஹராமும் செய்யப்படாவிட்டால் திருமணமே இல்லை என்கிற நிலைக்கு இந்த தொழுகையாளிகள், இந்த நோன்பாளிகள், இந்த ஜக்காத்து கொடுக்கக்கூடியவர்கள், இந்த ஹஜ் உம்ராவுக்கு போய் வரக்கூடியவர்கள் மாறுகிறார்கள் என்றால் என்ன காரணம்? இதைத்தான் நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். தொழுகிறவர்களிடத்தில் ஈமான் இருக்க வேண்டும், நோன்பு பிடிக்கிறவர்களிடத்தில் உறுதியான ஈமான் இருக்க வேண்டும். அந்த ஈமான் சரியான முறையிலே இருக்குமாக இருந்தால் நிச்சயமாக அவர்கள் இந்த உலகத்தை தியாகம் செய்வதற்கு தயாராகுவார்கள். ஏனென்றால் இவர்களுடைய உள்ளங்களில் அல்லாஹுடைய நம்பிக்கை உறுதியாக இருக்கும். இவர்களுடைய ஆசைகள் எல்லாம் நான் அல்லாஹ்விடத்திலே போக வேண்டும், அல்லாஹுவை பார்க்க வேண்டும் என்பதாகவே இருக்கும். இவர்கள் துஆ செய்வார்கள், யா அல்லாஹ், நாளை மறுமையிலே சுவர்க்கத்திலே உன்னை பார்க்கக்கூடிய பாக்கியத்தை எனக்கு கொடுத்து விடு, உன்னை பார்ப்பதன் மூலம் என்னுடைய கண்களுக்கு குளிர்ச்சியை தந்துவிடு என்று துஆ செய்வார்கள்.
அப்படி அவர்கள் ஆசை வைக்கும் போது இந்த உலகமே அவர்களுக்கு சாதாரணமானதாக ஆகிவிடும். அதே போன்று மறுமையை நம்பக்கூடியவர்கள், ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களை நம்பக்கூடியவர்கள் மறுமையிலே அவர்களோடு ஒன்றாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுவார்கள். அதற்காக எது வேண்டுமென்றாலும் செய்வதற்கு துணிந்து விடுவார்கள். இதை அல் Qur'an உம் இஸ்லாமிய வரலாறும் நமக்கு சொல்வதை நாம் பார்க்கிறோம். அன்புள்ள தாய்மார்களே, சகோதரிகளே, பொதுவாகவே பெண்களிடத்திலே இருக்கிற ஒரு பலவீனம் என்னவென்றால் உலகத்திற்கு அதிகமாக ஆசைப்படுவார்கள். அவர்களுடைய கணவனுடைய நிலையை வைத்து பெருமைப்படுவார்கள், அவர்களுடைய வீட்டை வைத்து பெருமைப்படுவார்கள், வீட்டில் இருக்கிற வேலைக்காரர்கள் பணியாட்களை வைத்து பெருமைப்படுவார்கள், சந்தோஷப்படுவார்கள். தங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வைத்து சந்தோஷப்படுவார்கள், அவர்களிடம் இருக்கக்கூடிய நகை நட்டுகளை வைத்து பெருமைப்படுவார்கள். இது பெண்களிடம் இயல்பாக இருக்கிற ஒரு பலவீனமாகும். அல்லாஹு தஆலா அந்த சூரத்து தஹ்ரீம் அறுபத்தி ஆறாவது அத்தியாயத்தில் ஒரு முன்மாதிரியான முஃமினை அடையாளப்படுத்துகிறான். அது யார் என்றால், வதரபல்லாஹு மஸலன் லில்லதீன ஆமனு இம்ரஅத ஃபிர்அவுன், ஈமான் கொண்டவர்களுக்கு முன்னுதாரணம் ஃபிர்அவுனுடைய மனைவியாகும். ஈமான் கொண்டவர்களுக்கு முன்னுதாரணம் ஃபிர்அவுனுடைய மனைவியாகும். ஏன் ஃபிர்அவுனுடைய மனைவியை மூமின்களுக்கு முன்னுதாரணமாக சொல்கிறான் என்றால், அவர்களுக்கு எல்லாம் இருந்தது. ஒரு சராசரி பெண் விரும்பக்கூடிய அனைத்தும் அவர்களிடத்திலே இருந்தது. அந்த அவர்களுடைய கணவன் மிகப்பெரிய ஒரு மன்னன், அவர்களுடைய வீடு மிகப்பெரிய ஒரு அரண்மனை, அவர்களுடைய வீட்டில் கைக்கும் காலுக்கும் பணியாட்கள் இருந்தார்கள். அவர்களை மதிப்பதற்கு சமுதாயத்திலே நிறைய பேர் இருந்து கொண்டிருந்தார்கள், நிறைய சொத்துக்கள் இருந்தன. எல்லாம் இருந்தும் கூட அந்த பெண்மணியினுடைய உள்ளத்திலே ஈமான் போய் உட்காருகிறது. அல்லாஹுவை பற்றிய நம்பிக்கை, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பற்றிய நம்பிக்கை, மறுமை பற்றிய நம்பிக்கை, சுவர்க்கம் நரகத்தின் மீது உள்ள நம்பிக்கை அவர்களுடைய உள்ளத்தில் போய் உட்கார்ந்ததும் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே அந்த பெரிய அரண்மனையிலே, இது கதையும் அல்ல, இதிகாசத்தில் வரக்கூடிய புராணங்களும் அல்ல, மாறாக அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இது உண்மையாக நடந்த வரலாறு, Qur'an பதிவு செய்கிற வரலாறு. இதை நம்ப மறுத்தால் நாம் முர்த்தத்துகளாக, காவிர்களாக மாறிவிடுவோம். அந்த பெரிய அரண்மனையிலே ஃபிர்அவுனுடைய மனைவி ஆசியா அவர்கள் ஒரு மூலையிலே உட்கார்ந்து அல்லாஹ்விடத்தில் அழுது துஆ செய்கிறார்கள். எப்படி துஆ செய்கிறார்கள்? ரப்பி பினிலி இந்தக பைத்தன் ஃபில் ஜன்னா, யா அல்லாஹ், உன்னிடத்திலே எனக்காக சுவர்க்கத்தில் ஒரு வீட்டை கட்டு, சுவர்க்கத்திலே உன்னிடத்தில் எனக்காக ஒரு வீட்டை கட்டு. வனஜ்ஜினி மின் ஃபிர்அவுன், என்னுடைய கணவன் ஃபிர்அவுன் இருக்கிறானே இவனிடமிருந்து என்னை பாதுகாத்து விடு. வனஜ்ஜினி மினல் கௌமி ஸாலிமீன், அது மட்டுமல்ல, ஃபிர்அவுனை சுற்றி வந்து கொண்டிருக்கிற இந்த அநியாயக்கார சமுதாயத்திடமிருந்தும் என்னை பாதுகாத்து விடு என்று அந்த பெண்மணி அல்லாஹ்விடத்திலே துஆ செய்கிறார்கள் என்றால் அதற்கு காரணம் உள்ளத்தில் இருந்த ஈமான் தான்.
இன்றைக்கு ஒரு ஹராமை, நம்முடைய வீட்டில் நடக்கக்கூடிய ஒரு திருமணத்தில் ஒரு ஹராமை விடுவதற்கு நம்மால் முடியாமல் இருக்கிறது என்றால் அதற்கு காரணம் நம்முடைய உள்ளங்களில் இருக்கக்கூடிய ஈமானின் வறுமைதான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். உண்மையான ஈமான் நம்மிடத்தில் இருந்தால் நம்முடைய ஆசையெல்லாம் சுவர்க்கமாகத்தான் இருக்கும். அந்த சுவர்க்கத்தை அடைந்து கொள்வதற்காக வேண்டி எதை வேண்டுமானாலும் செய்வோம்.